செப்பருதி காலையிலே செங்குருதி வேலையிலே அண்ணா பூங்கா சோலையிலே முத்தமிழ்ச்சங்க ஆலையிலே போட்டி எனும் ஜோலையிலே கொங்கு தமிழ்நாடி கொங்கு தமிழ்நாடி பொங்கு தமிழ்ச்சூடி இங்கு அமர்ந்துள்ள என் கவித்தாய்மார்களுக்கும் அங்கு அமர்ந்துள்ள தமிழால் நிமிர்ந்த ஆண் காளைகளுக்கும் தமிழால் உயர்ந்த பெண் சோலைகளுக்கும் காலை வணக்கம். தலைப்போ தமிழால் தலை நிமிர்வோம், எனக்கு அழைப்போ அகில இந்திய முத்தமிழ்ச் சங்கம். உழைப்போ தமிழா உனது, உழைப்போ தமிழா உனது. இறையன்ப ஐயாவின் இறைமகனாய் கவிதைகளை இறைக்கிறேன், நேசித்துக் கொள்ளுங்கள். வரிகளை பிடித்திருந்தால் சுவாசித்துக் கொள்ளுங்கள். வள்ளுவரது குறளும் வள்ளுவரது குறளும் கம்பனது காடும் கரைக்குயில் பாடும் பிறைமயில் ஆடும் tamil புகழ் ஏடும் தமிழால் தலை நிமிர்வோம் உன் புகழ் பாடும். தமிழால் தலை நிமிர்வோம் உன் புகழ் பாடும். எத்தனை உண்டு என்னிடம் எது இல்லை, எத்தனை உண்டு என்னிடம் எது இல்லை. அது tamil இது tamil புது tamil பொது tamil மது tamil முது tamil அதிலது tamil tamil அதிலிது கவித்தமிழ் அதிலது tamil tamil அதிலிது கவித்தமிழ். எனினும் என்னை ஏன் நிராகரிக்கிறாய்? தமிழன் என்று சொல்லி பிற மொழியை, தமிழன் என்று சொல்லி பிற மொழியை கிள்ளிக் கொள்கிறாயே, தவறல்லவா தவறல்லவா? தாயீன்ற கருவை தகர்க்கலாமா? தாயீன்ற கருவை தகர்க்கலாமா? tamil பேசி தலை நிமிர்வோம், tamil பேசி தலை நிமிர்வோம். என்ன வளம் எம்மொழியில், என்ன வளம் எம்மொழியில், எச்சூறும் எண்ணங்கள் தேக்கம் குறையவில்லையே, எச்சூறும் எண்ணங்களின் தேக்கம் இன்றும் குறையவில்லையே. கற்பு கரசியை, கற்பு கரசியை உரசா காலம் அது, கற்பு கரசியையும் உரசும் காலம் இது. இத்தகு அவலம் மறுக்க தமிழா தலை நிமிர்வோம். என் வரிகள் பத்துதான், என் வரிகள் பத்துதான், கொள்ளு கடைய இன்னும் tamil மத்துதான். தலைநிமிர் தமிழா இது நமக்கு கெத்துதான், தலைநிமிர் தமிழா இது நமக்கு கெத்துதான். தமிழே உனக்கு சொத்துதான் தமிழா, தமிழே உனக்கு அத்துதான். தமிழா தலை நிமிர்வோம், தமிழால் தலை நிமிர்வோம்.
நாச்சிலும் மூச்சிலும் பேச்சிலும் உத்தமனடா தமிழானி, நாச்சிலும் மூச்சிலும் பேச்சிலும் உத்தமனடா தமிழானி. தமிழா தமிழச்சியே புயலிலும் முயலாய் முந்தியடித்து செல்வோம் மந்தி பிடித்த தமிழென்று, முந்தியடித்து செல்வோம் மந்தி பிடித்த தமிழென்று. புது சந்திகடித்து மலர தமிழ் கொள்கை கொள்வோம். தமிழ் மறவா தலை நிமிர் தமிழா உலகை வெல்வோம். தோள் இமையில் தோள் இமையில் சுமந்து வளர்த்த பெண்மையை, தோள் இமையில் சுமந்து வளர்த்த பெண்மையை இன்று பால் இயலில் கமழ்ந்து மேயும் இச்சை மனதை பிச்சை மேல் அவர் மூச்சை பிடற்றி எறிய தமிழா உணர்வு கொள்வோம், தமிழனாய் வாழ்வோம். இறுதியாக மேட்டூர் இளம்சிட்டின் பொன்மொழியொன்று ஒலிக்க இங்கு துடிக்கிறது. எத்தலைமுறையாயினும் எத்தலைமுறையாயினும் இத்தலை மாயாது, பத்தலைமுறையாயினும் தமிழை வணங்கா எந்தலை மாயாது. நன்றியுடன் நழுவுகிறேன் வாழை மீனாக, நன்றியுடன் நழுவுகிறேன் வாழை மீனாக. நீங்கள் இசைப்பாடி பேச்சு நாடி கவிதைகளை கோடி ஆக வேண்டும் சோலை மீனாக. நன்றி. சந்திப்போம், சிந்திப்போம், எதிலும் முந்திப்போம்.
நவீன் பாடினார், நல்ல கவிதையை நமக்கு சூடினார். சேலமே மகிழ்ந்தது, சிந்தையில் கொண்டது. சிவகாசி பட்டாசினி நவீன், சிவகாசி பட்டாசினி, வாயுக்குள் வந்த அல்வா, வாழ்வில் நீ வாழ்வில் என்றும் வெல்வாய். தலைமாலாது தலைமாலாது, தமிழும் என்றும் வீழாது. சிறப்பு, அருமை. அடுத்தபடியாக சவுந்தரராஜன், ஸ்ரீவித்யா மந்திர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, சேலம்.
வணக்கம். மலை தோழமைகள் மலர்ந்த சேலம் மாநகரில் தமிழின் பெருமை கொண்டாடும் இந்த மேடையில் எனது ஆழ்ந்த அன்பும் மதிப்பும் கொண்ட உங்களுக்கு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் ஒன்று கூடி தமிழால் தலை நிமிர்வோம் என்ற உயர்வான கருத்தால் கவி பாடங்களை பறைசாற்றுவது பெரும் மகிழ்ச்சி அளிக்கிறது. தமிழின் தலை நிமிர்தல் அதுவே நம் அடையாளம், நம் பெருமை. என்றும் தமிழின் பெருமையை நெஞ்சில் நிறுத்தி ஐயா இறையன்பு ஐயாவின் பிறைமகனாக இதோ என் கவிதைகள்.
தலைப்பு: தமிழால் தலை நிமிர்வோம். என் அடையாளம் என் மொழியின் பெருமை. தமிழின் வாழ்வில் ஒவ்வொரு சொல் அற்புதம். கடலின் அலைகளால் நாம் வந்தோம். தமிழில் பூக்கும் மலர்களின் சொல் வாசல். மண்ணின் அடியில் என் இதயத்தின் இனிமை. தமிழின் வாசல் திறந்தால் அன்பு வந்துவிடும். சொல்லில் உறவுகள், நெஞ்சில் ஆழங்கள். இந்த உலகில் தமிழால் தலை நிமிர்வோம் அடியெடுப்பு. இந்த உலகில் தமிழால் தலை நிமிர்வோம் அடியெடுப்பு. தொலைவில் ஒரு ஒளி எதிர்கொள்ளும் எல்லும் பார்க்கையில் சுடர்கொண்டு இருதயம். தமிழின் நீர்த்தொட்டியில் நெஞ்சின் சாரம். எல்லாம் ஒரே இணைப்பு நம் கலாச்சாரம். பழைய நினைவுகள் மீளும் மொழியால் தோற்றம் மறைந்தாலும் உறவுகள் நிலைக்கும். தோற்றம் மறைந்தாலும் உறவுகள் நிலைக்கும். மண்ணின் வாசம் கொண்ட சுவடுகள் வழியாக தமிழின் தீபம் எங்கும் பரவிடும் அசைவும். தோழமை என்றால் tamil, உறவுகள் தமிழில். இதயத்தின் ஒவ்வொரு அடியிலும் அது உறையும். ஒன்றிணையும் நெஞ்சம் பெரும் இதத்தில் திளைக்கும். தமிழின் மண்ணில் நமது வேர்கள் வளர்ந்து நிற்கும். ஒரு பழம் போல உணர்வின் சுருள், இனிமை மிளிரும் வாழ்வு முழுதும். தமிழின் சொற்கள் காதலின் வாசல், நமது தலைமுறைகளின் நிழல். கவிதைகளின் கொலுசு நமக்குள் முழங்கு, அழகில் பொலிவூட்டும் தமிழர்களின் அழகு. பழமையும் புதுமையும் சேர்த்து வைக்கும் தமிழனின் ரதத்தில் எம் சொந்தம் தொடரும். தமிழின் ரதத்தில் எம் சொந்தம் தொடரும். என் கவிதைகள் துளி குளிக்கும் மலை, தமிழின் ரகசியம் என் இதயத்தின் வழி. மூடிய இன்பம் அது தூரத்தில் கசிந்து வானில் மிதக்கும் மேகம் ஆனந்தம் பரப்பி. தமிழின் மாந்தர் அன்பின் உயிரே, காதல் கருணை இந்த மண்ணில் வாழ்வு இணைந்து உருவாகும் சிக்கல் இல்லாமல். இனி இல்லையோ தமிழால் நாம் தலை நிமிர்வோம். கோடி நெஞ்சம் ஒன்றிணைந்தால் எளிது அஞ்சாது. சிரிப்பு சிதறி வரும் தமிழின் விழி குளிர்வு ஒவ்வொரு நாளும் வழிகாட்டும் மொழியாக. எந்த உயிரின் உறவாய் tamil விளக்கம், எந்த உயிரின் உறவாய் தமிழின் விளக்கம். பொன்மொழி tamil உயிரின் கீதம், பொன்மொழி tamil உயிரின் கீதம். ஒவ்வொரு சொல் ஒலிக்க வாசல் திறக்க, சொல் ஒலிக்க வாசல் திறக்க, காற்றில் மிதந்து நமது கலையை பறிக்க என்னை கட்டம் உணர்வின் மேகம். இந்த பூமியின் மேல் கனவுகள் நிறைந்த தமிழின் பாசம் உயர்வு கொடுத்தான். எல்லா சாதனைகள் நம் பொக்கிஷம் என்னும் வானம் என் வாழ்வின் சுகம். மண்ணின் வாசம் தமிழனின் மரபு, மண்ணின் வாசம் தமிழனின் மரபு. காற்றின் இசையில் அது முழங்கும் இசை, என் குரலின் தனிமை அதில் வளம் சேர்க்கும். தமிழின் தூணாக நம் உறவை வளர்க்கும், தமிழின் தூணாக நம் உறவை வளர்க்கும். ஒரு நாட்டின் உயிரோடு பெருமை வீசும் எங்கள் வரலாற்றின் வாரிசு, ஒரு நாட்டின் உயிரோடு பெருமை வீசும் எங்கள் வரலாற்றின் வாரிசு. கண்ணீர் உள்ளம் tamil நமக்கு நம்பிக்கை இழைத்த பொருள். எனது இனத்தின் கட்டமைப்பு இன்பம் முரசு.
வாழ்க்கையின் ஒளி நம் பசுமை. இனி எங்கள் பாதையில் எழில் நிறைந்த tamil நின்றால் வாழ்வு மலரும். இனி எங்கள் பாதையில் எழில் நிறைந்த tamil நின்றால் வாழ்வு மலரும். அனுபவங்களின் இசை இதயத்தில் கொண்டு தோற்றங்கள் அனைத்திலும் tamil ஒளி மிதக்கும். தமிழின் அழகு முகமோடே செல்வம் நிரம்ப பெருமக்கள் மாலையில் இதயம் வழி காணும். tamil மகிழ்ச்சி உலகின் ஒளி. tamil மகிழ்ச்சி உலகின் ஒளி. வளர்வு என்னாலும் இன்பம் சித்திரம். எங்கள் இதயத்துள் வாழும் உறவுகள். தமிழின் ஜீவனில் நம் ஆசைகள் நிறைவேறும். தமிழின் ஜீவனில் நம் ஆசைகள் நிறைவேறும். வாழ்வின் நீண்ட பாதையில் தமிழின் உறவை அனைவரும் நிமிர்ந்தால் இன்பம் உண்டாகும். அனைவரும் நிமிர்ந்தால் இன்பம் உண்டாகும். தமிழில் பறந்தால் அன்பின் அடிமை. தமிழில் பறந்தால் அன்பின் அடிமை. தமிழால் நிமிர்வோம் என்று வாழ்வு என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.